பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் அமைதியாக அமரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. Call that a gift to needy man those dispense, all else is void of good seeking for recompense. ஈகை என்பது ஏழைகளுக்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஆகும், மற்றவையெல்லாம் பயனை எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மையுடையதாகும் என்ற நம் பாட்டன் வள்ளுவனின் திருக்குறளின் வாக்கிற்கிணங்க இன்று நம் பள்ளியில் சோழிங்கநல்லூர் தொகுதியில் அமைந்துள்ள அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற முதல் மூன்று இடங்களை பெற்ற பதினான்கு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சென்னை பெருநகர மாநகராட்சியின் நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கல்வி செம்மல் திரு லியோ என் சுந்தரமையா அவர்களின் சொந்த செலவில் ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பிலான கல்வி உதவித்தொகை மற்றும் சான்றிதழ் வழங்கும் பாராட்டு விழா நிகழ்ச்சி தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் முன்னாள் கவர்னர் மாண்புமிகு திருமதி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓருக்கு ஓடி வந்து உதவி செய்யும் கருணை உள்ளம் படைத்த கலியுக கடவுள். எளிமை இவரது அடையாளம், பொறுமை இவரது முகவரி. தடைகள் பல தாண்டி தன்னலம் சாதனைகள் பல படைத்த தன்னலமில்லா தலைவர். ஏழைகளுக்கு ஏணியாய், தடுமாறும் மக்களுக்கு தோணியாய் தளராது பாடுபடும் சென்னை பெருநகர மாநகராட்சியின் நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கல்வி செம்மல் திரு லியோ என் சுந்தரம் ஐயா அவர்களை வரவேற்புரை வழங்க வருமாறு வரவேற்கிறேன்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய அன்பு சகோதரி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வருக என்று வரவேற்று, இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு பெருங்கோட்டை அண்ணன் மாநில துணைத் தலைவர் திரு நாகராஜன் அண்ணன் அவர்களே, பாசமிக அருமை சகோதரர் மாவட்ட தலைவர் கே எம் சாய் சத்யா அவர்களே.